சேதனாதே நம சத்யோதாத கணாம்பிகாதே நம கார்கபத்யாக்னதே நம. உத்தரே ஓம் இந்துமூர்த்தே நம தாத்ரே நம வாமதேஜாம்பிகாதே நம கேவலாக்னதே நம. தட்சிணே ஓம் யஜமானமூர்த்தே நம தியுக்ராதே நம அகோர்தயாத கங்காய நம தட்சிணாக்னதே நம. பூர்வே
பலி போட்டுருங்க, பலி போட்டுருங்க.
ஓம் தாரிகாதே நம க்ஷமாமூர்த்ததே நம தத்புருஷாத கௌரஜே நம அகமன்யாக்னதே நம. ருத்விகாச்சாரிய பிரதிநிதிகள் தத்தம ஸ்தானத்திலே பலி சாதித்து பரிதிவிட்டன விசரணம் செய்து அக்னி உபஸ்தானம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பிரதானே ஓம் ஈசானமூர்த்தாத உமாதே ஓம் ஹ்ரீம் பத்ரகாளி அம்பிகாசன பத்ரகாளி அம்பிகாமூர்த்தே நம ஹிருதயாத வாமன்ய நம சரசேன நம சகாத கிருண கவதாத கஜ்ஞ நம அஸ்திராத காம்பண்யே நம பத்ரகாள்யே நம அட்டபுஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி.
நேத்ரே விபாதாங்கஸ்திரகர்ப்பிணி நமः.
அதஹ சம்யோஜ்ய ஓம் யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவாः
தானி தர்மாணி பிரதமான்யாச
தானி தர்மாணி பிரதமான்யாசன்
அஹம் மகிமானஸ்ய
தத்ர பூர்வே சாத்யா சந்தி தேவாः துஷ்யாபிதுஷ்ய கோத்ரே தும் மிருகாணாஸ் தத்கிருதம் ஜபம் சதுர்பவது மே தேவி
தத்ரஹாராத்மஹேஸ்வரி
அபராத சகஸ்ராணி கிருகந்தே ஹர்ணிசம்மத
ஆசாரியமிதி பாவத்தா க்ஷமஸ்வ பரமேஸ்வரி. அந்யதா சரணம் நாஸ்தி தமேவ சரணம் மம.
தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி.
ஓம் குஹ்யாத குஹ்ய கோத்ரேதம் கிருஹாணாஸ்மத்கிருதம் ஜப.
சதுர்பவது மே தேவி தத்ர சாதாத் சுரேஸ்வரி. ஐம் ஸ்ரீ பத்ரகாளிம்பிகாயை நமோ நமः. ஏததே தபஹோம சங்கியானி சமர்ப்பயாமி.
அர்ഘம் தத்வா
பிண்டாந்தகம் ரஜேத் பலிம் தத்வா.
பரிவேற்று எடுத்து பிரதான ஆச்சாரிய பலி போட்டோன்னே பலி போட்டோம்.
ஹலோ மே பிராயஷ்சித்தான்யசேஷாணி தவ கர்மாணி
அப்படி எல்லாருமே ரெண்டு கையில பிடிச்சிங்க. விநாயகர் விநாயகர் மனசில் வச்சு அஞ்சு பேர் தலையில போட்டீங்க. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாஜேது சர்வ விக்ன உபசாந்ததே. நான் சொல்லும்போது திருப்பி சொல்லணும், அதுக்குதான் அந்த கேப். ஓ இடது கையில போட்டுங்க, வலது கையினால மூக்கு தொட்டு ஓம்னு சொல்லிங்க. ஓம். வலது பக்கம் காது தொட்டு சிவ சிவான்னு சொல்லிங்க. வலது பக்கம் காது, இடது கை கீழே, வலது கை மேலே, வலது பக்கம் மேலே, வலது பக்கம் அப்படியே வச்சுங்க, அப்படியே வச்சுங்க. சொல்லுங்க. ஓம் மமோபாக்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அத்ய பூர்வோக்த சங்கல்ப பிரகாரேண ஸ்ரீ பத்ரகாளி அம்பிகா சக பரிவார சமஸ்த தேவதா யாகாலயாத் மூலாலய பிரவேசித காலே திதி வார நட்சத்திர யோக கரண பஞ்சாங்க தோஷைஹி நிவர்த்தியர்த்தம் ஆதித்யாதி நவகிரக தேவதா ஆனுகூல்யதா சித்தியர்த்தம் யத்கிஞ்சத் யதோக்த கிரக பிரீதிம் கரிஷ்யே. அப்படி அக்ஷதை முன்னாடி போட்டுருங்க. தீர்த்தம் கூட தம்பி.
கருவாய் வீராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே வான்மகள் விழாது மலைவளம் சிறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க நான்மறை அரங்கல் நோங்குக நட்டவம் வெள்ளி மல்குக மென்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
अयिगिरि नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोदिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे
வாசில
வாத்தியம் சேலவாத்தியம்.
महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
சூரா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கூட்ட நெரிசல் ஏற்பட வேண்டாம். நல்லவர்கள் போல் சிறு கள்வர்களும் இந்த கூட்டத்தில் உள்ளே நுழைந்திருக்கலாம். அது சமயம் பொதுமக்கள் தங்களுடைய ஆபரணங்களையும் குழந்தைகளுடைய ஆபரணங்களையும் தன்னுடைய பரிசு. ஹலோ தம்பி, பின்னாடி எழுதிட்டு இருக்கிறது மேல எண்டிங் லைன்ல கரண்ட் இருக்கு. எண்டிங் லைன் மட்டுமே ஆஃப் பண்ணிருக்க. உயரமா தூக்கி அடிக்காத. சொல்லிட்டே இருக்க.
வைரமா அடிக்காதானே? ஏப்பா, டம்ளர் குடிக்கிறீங்க, டம்ளர்
ஆலயத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஹலோ, டம்ளர் குடிக்கிறீங்க, தண்ணி எல்லாமே தெளிச்சிட்டு உங்களுக்கு டம்ளர் இருக்கு.